எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே நாம் இறையருளால் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவை உங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த உலகத்தில் பிறந்துவிட்டால், மனிதர்களாக பிறந்துவிட்டால் பித்ரு கடன், ரிஷி கடன், மாத்திரு கடன் என்று பல்வேறு விதமான கடன்களை சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. இது தவிர பணத்தால் வருகிற கடன் தான் நமக்கு பாறாங்கல்லை போல மனச்சுமையை அழுத்தி வைத்திருக்கிறது. இப்படி அழுத்தி வைத்திருக்கிற கடன்களை ஜோதிடம் அறுதியிட்டு கூறுகிறது. ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் பனிரெண்டாம் பாவமும் வாழ்க்கையை புரட்டி போடுகிற தன்மையை கொண்டது என்பதை ஜோதிட நூல்களெல்லாம் அறுதியிட்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இப்படி கடன்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக ஏற்படலாம், படிப்புக்காக, வீடு கட்டுறதுக்காக, நோய்க்காக, தொழிலுக்காக ஏற்படலாம். ஆனால் நண்பர்கள்ட்ட வாங்கி கொடுத்துட்டு அவங்க கட்ட மறந்துடுறாங்க. நாம் வட்டி கட்டி வட்டி கட்டி நமது குடும்பம் நங்கூரம் இல்லாத கப்பல் போல அல்லல் படுகிறது, துன்பப்படுகிறது. துன்ப மேகத்தின் துயர தூறல்கள் நமது வீட்டில் இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் அவனுக்கு பணம் கொடுத்து நீங்கள் வட்டி கட்டுறீங்கன்னா, நட்பை விட குடும்பமும் குழந்தைகளும் நிம்மதியும் பெரிது என்பதை நாம் உணர வேண்டும். நட்பு பெரிதுதான், ஆனால் அது எந்த அளவுக்கு என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும். அப்படி ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் பிறந்த தேதி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மாலை ஐந்து ஐந்து மணிக்கு பிறந்திருக்காங்க ஈரோட்டில். சிம்ம லக்னம், லக்னத்தில் மாந்தி, இரண்டில் செவ்வாய் வக்ரம், சனி பகவான் வக்ரம், துலாத்தில் குரு பகவான் வக்ரம், ஐந்தில் கேது, ஆறில் புதன் சுக்கிரன், ஏழில் சூரியன், பதினொன்னில் ராகு, பனிரெண்டில் சந்திரன். கடகராசி ஆயிலியத்தில் பிறந்திருக்கிறாங்க. புதன் தசை ஒன்பது வருடங்கள் ஐந்து மாதம் எட்டு நாட்கள் இருந்திருக்குது. நித்திய யோகம் அதிகண்டத்தில் பிறந்திருக்காங்க. வாசகர்கள் கவனிக்க வேண்டும், நித்திய யோகம் அதிகண்டத்தில் பிறந்திருக்காங்க. நவாம்சம் மேச லக்னம், சூரியன் மாந்தி லக்னத்தில், இரண்டில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சனி பகவான், விருச்சகத்தில் கேது, சந்திரன் மகரத்தில், குரு கும்பத்தில், சுக்கிரன் மீனத்தில். இப்படி வருகிற இந்த ஜாதகத்தில் தற்போது வயது நாற்பத்தி ரெண்டு வயது நடந்து கொண்டு இருக்கிறது. புதன் தசை முடிஞ்சு, கேது தசை முடிஞ்சு, சுக்கிரன் முடிஞ்சு, உங்க நீங்கள் பார்த்துக்குங்க இப்போ என்ன தசை நடக்கும்னு. கடன்களால் அல்லல் பட்டு கொண்டு இருக்கிறார்.
நான் கேட்ட முதல் கேள்வி, ஐயா உங்களுக்கு கடன் இருக்கிறதா? தொழிலால் கடனாளி ஆனீர்களா? ஆமாங்க, நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணணும், நண்பர்கள் எங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, கடன் என்னிடத்தில் சேர்ந்து விட்டது என்று சொன்னார். ஜாதக அலங்கார பாடல் எட்நூத்தி நாற்பத்தெட்டு ஒன்றை எடுத்து படிச்சு காமிச்சோம். ஆனதோர் பாக்கியாதி தனாதி ஐந்தாம் இடத்தில் ஊனமில் ஐந்தாம் ஆதி ஒன்பதில் இரண்டில் நிற்க தானமும் மூன்று பேரும் லக்னம் தன்னில் நிற்க ஈனமில் அவன் பொன்னெல்லாம் கடன் கொடுத்து இழந்து போவான் என்ற பாடல். ஆனதோர் பாக்கியாதிபதி, லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி. இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதி யார்? செவ்வாய். அவர் இரண்டில் இருக்கிறார். தனாதிபதி ஐந்தாம் இடத்தில், தனாதிபதி என்பவர் இரண்டாம் அதிபதி. அப்ப இரண்டாம் இடத்த அதிபதி புதன் ஆறில் அமர்ந்து புதனும் சனி பகவானும் வர்க்கோத்தமம் பெற்றிருக்கிறார்கள். அப்போ ஆனதோர் பாக்கியாதி தனாதி ஐந்தாம் இடத்தில் ஊனமில் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில். இப்ப இவருக்கு ஐந்தாம் அதிபதி யாரு? குரு பகவான் இருக்கிறார். இந்த குரு பகவான் வக்ரம் பெற்று துலாத்தில் நிற்கிறார், நவாம்சத்தில் கும்பத்தில் இருக்கிறார் என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். ஊனமில் ஐந்தாம் ஆதி ஒன்பதில் இரண்டா இரண்டில் நிற்க தானமும் மூன்று பேரும் லக்னம் தன்னில் நிற்க. அப்போ ஒன்பதாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் அந்த தசாபுத்தி நடந்தால் அவர்கள் ஈனமில் அவன் பொன்னெல்லாம் கடன் கொடுத்து இழந்து போவான். எனவே ஒரு ஜாதகருக்கு ஒன்பதாம் இடத்த திசை, ஐந்தாம் இடத்த திசை, இரண்டாம் இடத்து திசை, அந்த அதிபதி திசையோ அல்லது அவர்கள் சாரம் பெற்ற திசையோ அல்லது அந்த இடத்தில் இருக்கிற கிரகங்கள் இருக்கிற திசையோ நடந்தால் அவர்கள் கடன் கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் திரும்பவும் வராது. இதுதான் இந்த பாட்டனுடைய சாராம்சம். ஆனதோர் பாக்கியாதி தனாதி ஐந்தாம் இடத்தில் ஊனமில் ஐந்தாம் ஆதி ஒன்பதில் இரண்டில் நிற்க தானமும் மூன்று பேரும் லக்னம் தன்னில் நிற்க ஈனமில் அவன் பொன்விலங்கெல்லாம் கடன் கொடுத்து இழந்து போவான். எனவே ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி திசைகள் நடந்தால் அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் திசை நடந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பொன்னெல்லாம், பொண்ணுன்னா அந்த காலத்துல பொண்ணு, இந்த காலத்துல பொருளெல்லாம் செல்வமெல்லாம் இழந்து போவார்கள் என்று சொன்னோம். அது பிறகுதான் இருக்குது. இதற்கு உரிய பரிகாரங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில சொல்லியிருக்கோம். நமது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில கோயிலும் தலவிருட்சம் தான் சொல்லியிருக்கோம். இது தவிர இதுல பல சூட்சம விதிகள் இருக்கு. அதை உங்களுடைய குருமார்களிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் வகுப்பில் நாங்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாட்டை சொன்னோடனே விரிவான விளக்கங்கள் சொன்ன உடனே அவர் ஆமா என்றார். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு நற்சான்று இந்த பாடல் நடைமுறையில் உண்மையாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.